Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 2 எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் 2 உள்ள பயிற்சி 2.3, இது வந்து பேஜ் நம்பர் 52ல் இருக்குது. இந்த பயிற்சி 2.3ல் உள்ள ஃபிஃப்த்து கணக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 2.3ல் உள்ள ஃபிஃப்த்து கணக்கு. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன? முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்துக்கு பிறகு நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இது வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. மட்டு ஒருங்கிசைவு மெத்தட் படி நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏ சர்வசமம் பி மட்டு என், அதாவது ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுபடும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஏ மைனஸ் பி ஆனது என்னால் வகுபடும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ இதில் வந்து ஏங்கிறது வகுபடும் எண், பிங்கிறது வந்து மீதி, என்னங்கிறது வந்து வகுத்தி. சரியா? இப்போ வந்து வகுத்தி வந்து நம்ம என்ன எடுப்போம்னா, ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். வகுத்தியை வந்து நம்ம 24 அப்படின்னு சொல்லிட்டு எடுப்போம். மீதி நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது வகுபடும் எண். வகுபடும் எண் என்னன்னா, முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்துக்கு பிறகுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த நேரத்தை வந்து ஏற்கனவே உள்ள நேரத்து கூட கூட்டணும். இதே இது முன்னாடி உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா, முந்தைய நேரம், இதுக்கு முன்னாடி உள்ள நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்கன்னா அதை வந்து நம்ம கொடுத்துருக்க நம்பர்லேருந்து கழிக்கணும். சரியா? அப்போ வகுபடும் எண் எப்படி வரும்னா, இப்போ பிறகு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கறதுனால 100 மணி நேரத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லி பிறகு உள்ள நேரத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறதுனால இந்த முற்பகல் 7 மணி கூட இந்த 100 மணியை வந்து கூட்டணும். அப்போ 7 + 100 தான் என்னென்னா வகுபடும் எண் ஏ. சரியா? இப்போ 7 + 100 சர்வசமம் எக்ஸ் மட்டு எண் வந்து 24. இப்போ இதை வந்து ஏற்கனவே நம்ம நிறைய கணக்கில் வந்து சால்வ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சால்வ் பண்ணி எக்ஸ் மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ இப்போ 7 + 100, இந்த எக்ஸ் அந்த சைடில் கொண்டு வந்தீங்கன்னா ப்ளஸ் எக்ஸ் வந்து சைடில் வரும்போது மைனஸ் எக்ஸாக வரும். சர்வசமம் மட்டு 24. 7 + 100 107 மைனஸ் எக்ஸ் சர்வசமம் மட்டு 24. ஸோ இப்போ 107 மைனஸ் எக்ஸ் என்பது 24ஓட மடங்காக இருக்கும். 107 மைனஸ் எக்ஸுங்கிறது வந்து 24ஓட மடங்காக இருக்கும். அதாவது 27ஆல் மீதியின்றி வகுபடும், முழுமையாக வகுப்படும். சரியா? இப்போ 107 மைனஸ் எக்ஸ் என்பது 24இன் மடங்காகும். எக்ஸுக்கு வந்து ஒவ்வொரு மதிப்பாக போட்டு பார்க்கணும். போட்டு பார்த்துட்டு சதை வந்து நம்ம 24ஆல் வகுத்து பார்க்கணும். சரியா? அப்போ எந்த மதிப்பு போட்டோம்னா நமக்கு வந்து இந்த 24ஆல் மீதியின்றி வகுப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சரியா? 24ஆல் மீதியின்றி வகுப்படக்கூடிய அந்த வகுத்தி வரும்போது கிடைக்கக்கூடிய அந்த வகுத்தி நம்ம, அதாவது இந்த 24ஆல் மீதியின்றி வகுப்படும் போது கிடைக்கக்கூடிய அந்த எக்ஸ் வேல்யூ தான் என்னென்னா நம்ம கிடைக்க வேண்டிய ஆன்சர். சரியா? இப்போ நான் இதுக்கு வந்து எக்ஸுக்கு வந்து 11 போடுறேன். 11 போடும்போது நமக்கு வந்து 107 மைனஸ் 11 96 கிடைக்கும். அந்த 96 24ஆல் வகுத்திங்கன்னா மீதி இல்லாமல் வகுப்படுது, 4ஆல் வகுப்படும். சரியா? 96 24ஆல் வகுத்திங்கன்னா மீதி இல்லாமல் வகுப்படும். ஃபஸ்ட்டு வந்து எக்ஸுக்கு 1 போட்டு பார்க்கணும். சரி, பிறகு இந்த 1 வந்து 107லேருந்து 1 கழிச்சிங்கன்னா 106 கிடைக்கும். அந்த 106 24ஆல் வகுத்து பார்க்கணும். வகுத்து பார்க்கும்போது மீதி இல்லாமல் வகுப்பட்டுச்சுன்னா நம்ம எடுத்துக்கக்கூடிய அந்த எக்ஸ் வேல்யூ வந்து கரெக்டான வேல்யூ. சரியா? அப்படி வந்து எக்ஸுக்கு வந்து 1 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக போட்டு பார்க்கணும். அப்போ வரிசையாக போடும்போது எந்த எண் மதிப்பு வந்து எக்ஸுக்கு போடும்போது மீதி இல்லாமல் வகுப்படுதோ அந்த எண் மதிப்பை தான் நம்ம வந்து எக்ஸ் வேல்யூவாக எடுத்துக்கணும். சரியா? அப்படி நம்ம பார்க்கும்போது 1லேருந்து 10 வரைக்கும் போடும்போது மீதி இல்லாமல் 24ஆல் மீதி இல்லாமல் வகுப்படலை, மீதி வந்துச்சு. சரியா? எக்ஸ் is equal to 11 போடும்போது மட்டும்தான் இந்த 24ஆல் மீதி இல்லாமல் முழுமையாக அந்த எண் வந்து வகுப்பட்டிருக்கு, 96ங்கிற எண் வந்து வகுப்பட்டிருக்கு. சரியா? அப்போ எக்ஸ் is equal to என்னென்னா therefore x is equal to 11. இப்போ இதில் என்ன கொடுத்துருந்தாங்க நம்ம கணக்கில்? முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு உள்ள நேரத்தை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க, அப்படி தானே? இப்போ இதில் வந்து 11 அப்படின்னு இருக்குது. எக்ஸ் is equal to 11. அப்போ இது வந்து முற்பகல் 11 மணி நேரம் தான். ஏன்னா நம்ம வந்து மட்டு வந்து 24 எடுத்துருக்குறோம். எண் மதிப்பு வந்து வகுத்தி வந்து 24 எடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி எடுத்திருக்கோம். சப்போ 24 மணி நேரத்தில் 11ங்கிறது வந்து முற்பகலில் தான் வரும். சரியா? சரி, இப்போ வந்து 15 12க்கு மேலே உள்ள எண்கள் எண் மதிப்பு வந்து இந்த எக்ஸுக்கு வந்துருந்துச்சுன்னா அது வந்து பிற்பகல் அப்படின்னு சொல்லிட்டு போடும். சரியா? ஸோ முற்பகல் 7 மணிக்கு 100 மணி நேரத்திற்கு பிறகு நேரம் முற்பகல் 11 மணி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. இதோட பயிற்சி கணக்கு 2.3 உள்ள 5th கணக்கு வந்து முடியுது. Thank you.